சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு எப்படி வெற்றி மாநாடாக உருவாக்குவது, அதற்கு நம்முடைய கலசபாக்கம் தொகுதியிலிருந்து, நம்முடைய இந்த கிராமங்களிலிருந்து எப்படி திட்டமிட்டு இளைஞர்களை, மாணவர்களை, பெண்களை அழைத்து சென்று அது வெற்றி மாநாடாக அமையப் போகிறது. உலக அளவிலே ஒரு சிறப்பு வாய்ந்த மாநாடாக அமைவது என்பது அது உறுதியான ஒன்று. அதிலும் நம்முடைய கலசபாக்கம் தொகுதியிலிருந்து பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்முடைய அந்த வெற்றி மாநாட்டில் நம்ம பங்களிப்பு இருக்க வேண்டும் என நாம் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு நம்முடைய மாநில தேர்தல் பணிக்குழு துணைத் தலைவர் அண்ணன் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் ராம கன்னியப்பன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். இவர் 4 தொகுதிக்கு பொறுப்பாளர் அண்ணன் கன்னியப்பன் அண்ணன் வந்து செங்கம், கலசப்பாக்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர் 4 தொகுதிக்கு இவர் பொறுப்பாளர். அதிலும் குறிப்பாக கலசப்பாக்கம் தொகுதிக்கு பொறுப்பாளராக நம்முடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி அண்ணன் ரவி அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த தொகுதிக்கு ஒரு சிறப்பான பணியை செய்யக்கூடிய ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நபரை அனுப்ப வேண்டும் என்று நம்முடைய அரியலூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தனியூர் ரவி அவர்களை சின்னையா அவர்கள் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிர்வாகிகளை நீங்க புரிஞ்சுக்கணும் இருக்கிறது என்பதை நீங்க உணர வேண்டும். நான் அண்ணன் கேட்டேன், அண்ணா உங்களை வேற தொகுதி தானே போட்டுச்சு செங்கத்துக்கு அப்படின்னா. இல்லை, நான் அப்ப சொன்னேன், எனக்கு தலைமையிலிருந்து பேசினாங்க, இல்லை இல்லை மாத்தியாச்சு, அண்ணனை போட்டிருக்கு. அதால இந்த மாநாடு முடிகின்ற வரையிலும் இங்கே தங்கியிருந்து இந்த தொகுதியை அனைத்து கிராமங்களுக்கும் சென்று இந்த அண்ணன் பொறுப்பெடுத்திருக்கிற இந்த 4 சட்டமன்ற தொகுதி, அதிலே முதன்மை தொகுதியாக அதிகம் பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என்று கலந்து கொண்ட அந்த அதிக எண்ணிக்கையில கலந்து கொள்ள கலசப்பாக்கம் தொகுதியில் செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் இரா பரமசிவம் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசுவார்.
கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு
மருத்துவர் சின்னையா அவர்களும் பல்வேறு திட்டங்களை சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். நீங்களும் இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகியும் உங்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாடு எப்படி ஒரு வெற்றி மாநாடாக உருவாக்கிய பெருமை உங்களை எல்லாம் சாரும். அதற்கு பின்பு சோழமண்டல மாநாடு நாம் இங்கிருந்து நிறைய பேர் போய் கலந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் மிஞ்சி உலகமே வியந்து பார்க்கின்ற வகையிலே இந்த வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற வேண்டும். வந்திருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம் முதலில் ஒன்றிய செயலாளர்கள் நீங்க வந்து உங்க ஆலோசனை சொல்லுங்க. நீங்க வரும் பொழுது அந்த ஒன்றிய செயலர் இப்ப நமக்கு அறிமுகம் வேணும். எனக்கு என் ஒன்றிய
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் கலசப்பாக்கம் மேற்கு ஒன்றியம். என் பேர் சங்கர். கொடுக்குற ஒன்றியம் 9 ஊராட்சி, 9 பஞ்சாயத்து. 9 பஞ்சாயத்தில் ஒரு 2 பஞ்சாயத்தில் நம்ம வன்னியர்கள் இல்லை. மிச்சம் ஒரு 7 பஞ்சாயத்தில் இருக்காங்க. மாற்று சமுதாயமாக அதுக்கு ஒரு வண்டி வச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க லேடிஸ் வராங்க. மற்றது 6 பஞ்சாயத்தில் மேக்ஸ் டாப் வருதுங்க. மற்ற இளைஞருங்க வராங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க.
திருவண்ணாமலை மேற்கு மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை புரிந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் காடுவெட்டி ரவி என்கிற பொறுப்பாளர் ஐயா அவர்களுக்கும், மாநில
தேர்தல்
பொறுப்பாளராக கண்ணப்பன் அண்ணா அவர்களுக்கும், கன்னியப்பன் அண்ணா அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், வன்னியர் சங்க செயலாளர், மகளிர் அணி பொறுப்பாளர், ஒன்றிய கிளை பேரூர் மாவட்ட பொறுப்பாளர் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கலசப்பாக்கம் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட 10 ஊராட்சி எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அதில் 7 ஊராட்சி வந்து நம்ம கட்சி பலமாக இருக்குது. 5 ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் வராங்க. அதில் 3 ஒன்றிய கவுன்சிலர் பலமாக இருக்குது. நம்ம களப்பணி கண்டிப்பாக செஞ்சாக்கா மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி 1500 இல்லைனாலும் 1000 பேர் வந்து என் ஒன்றியத்திலேருந்து கூப்பிட்டு வர முடியும்.
தந்துள்ள மரியாதைக்குரிய முன்னாள் ஒன்றிய பெருக்குழு தலைவர் திரு காடுவெட்டி ரவி அண்ணா அவர்களையும், மாநில தேர்தல் பணிக்குழு துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கன்னியப்பன் அண்ணா அவர்களையும், மாவட்ட செயலாளர் அவர்களையும், மாவட்ட தலைவர் அவர்களையும், மகளிர் அணி பொறுப்பாளர் அவர்களையும், மாவட்ட துணைச் செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணைத் தலைவர், ஒன்றிய தலைவர் மற்றும் ஊடக பேரவை நண்பர்களும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் வருக வருக என வரவேற்று, புதுப்பாளையம் தெற்கு ஒன்றியத்தில் 12 பஞ்சாயத்து உள்ளது. அதில் 17 கிளைகள் அமைக்கப்பட்டுள்ளது. 17 கிளைகளும் குறைந்தபட்சம் 15 கிளையிலிருந்து வண்டி ஏற்கனவே வந்திருந்தாங்க. ஒரு 2 கிளை மட்டும் வரலை. அங்கே வந்து மாற்று சமுதாயம் இருக்குது. 12 பஞ்சாயத்தில் ஒரு பஞ்சாயத்தில் வந்து நம்ம சமுதாயம் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களும் மற்ற கட்சியில் தான் இருக்கிறாங்க. இன்னொரு பஞ்சாயத்தில் மேலக்குறிஞ்ச பஞ்சாயத்தில் மாற்று சமுதாயம் இருந்தாலும் நம்ம கட்சி மாநாடுனாக்கா கண்டிப்பாக அவங்க வராங்க. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கும் கொஞ்சம் நிதி கொஞ்சம் கொடுத்தாக்கா இன்னும் அந்த ஏரியாவிலேருந்து நிறைய பேர் கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு 15 வண்டி ஏற்பாடு செய்யறதா முயற்சி எடுத்துன்னுக்குறோம். இதை இந்த நேரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. பொறுப்பாளர்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். மாவட்ட தலைவர், முன்னாள் இன்னாள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நிறைய கூட்டத்தை என் ஒன்றியத்தில் கூட்டின்னு வரதுக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது எல்லாரும் அவங்க சில கருத்துக்கள் சொன்னீங்க. என்னுடைய கருத்துக்களும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த மாநாட்டுக்கு சிறப்பான முறையில் வந்து கூட்டத்தை வந்து கொண்டு போன நோக்கம் தான் எனக்கு.
சித்ரா பௌர்ணமி ஐயா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மாநாட்டை கூட்டி மாநாட்டை வந்து ஐயா நடத்திட்டாங்க. இருந்தாலும் இந்த மாநாடுன்றது வருஷம் வருஷம் நடக்கிறது. நம்ம 12 வருஷமா நடத்தலை. இதுல சின்னையா வந்து இந்த மாநாட்டில் தலைமை ஏற்கிறார். ஏன் அப்படி சொல்றேன்னா, இதனுடைய கருத்து வந்து சின்னையா கூப்பிட்டாரு. அவருக்கு ஆர்வம். அந்த திண்டிவனத்துல கூப்பிட்டாருங்க. ஏம்மா இந்த மாநாடு எல்லாம் வந்து மாவட்ட செயலாளருக்கு என்ன கருத்து சொல்றவங்க ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னா இன்னொருத்தர் சொல்லக்கூடாதுன்னு அவர் ஆர்வத்தோட அந்த கூட்டத்துல உட்கார்ந்திருந்தார். அப்போ அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இந்த மாநாடு வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம்னே நம்ம சொல்லி நம்ம இது வரைக்கும் இடஒதுக்கீடு போராட்டம் அப்படின்லாம் நிறைய பண்ணிட்டோம்.
இப்போ வந்து நமக்கு எதிர்ப்பா இந்த ஆளும் கட்சி திமுக வந்து சில சமுதாய தலைவர்களை தூண்டிவிட்டு இந்த மாநாடு வந்து வன்னியர் சங்கம் இந்த 10.5 எதிர்ப்பா திமுக அரசு வந்து தூண்டிவிட்டு செயல்பட வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு தான் சின்னையா வந்து எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி சமூக நீதி வேண்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இதன் முன்னோட்டமாக தான் மருத்துவர் சின்னையா தலைவர் அவர்கள் 5 மாவட்டத்துக்கு சென்று அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க.
இந்த நடைபெறுகின்ற இந்த இளைஞர் பேருவிழா குரு மாநில தலைவர் இருந்ததை விட அதிகமாக இளைஞர்களை கூட்ட வேண்டும். எதற்கென்றால் 2026 நாம் எந்த கூட்டணியில் சேருகிறோமோ அதுதான் வெற்றி பெற போகிறது. அதற்கான அச்சாரம்தான் இந்த இளைஞர் பெருவிழா. இதற்கு நாமெல்லாம் இப்போது மாவட்ட அளவில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். அடுத்ததாக ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இந்த கூட்டத்தை கூட்ட இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு கிளையிலும் கூட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். நம்ம மாநில பொறுப்பாளர்கள் அதற்கு தான் வந்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுகிறீர்கள், இப்போது காசு இருந்தால்தான், காசு இல்லை நாங்களாம் என்ன பண்ணுவோன்னு. நீங்க பாருங்க, திருவண்ணாமலை உழவர் பேர் இயக்கத்தை விட அதிகப்படியான இளைஞர்களும் இளம் பெண்களும் இந்த கூட்டத்துக்கு வரப்போறாங்க. உங்களை அறியாமே வரப்போறாங்க. அது எப்படின்னு சாத்தியம் ஆகுதுன்னு பாருங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போயிட்டு நாங்க ஒரு முன்ன வந்து 5.10.5க்கு வந்து இது போட்டோம், ஆர்ப்பாட்டம் நடத்தணும்ல கிராம நிர்வாக அலுவலருக்கு தாலுகா ஆஃபீஸில். அப்போ நாங்கள் ஒன்றும் பண்ணலை. நான் அக்ரிகிட்ட சொல்லிட்டேன், யோ இந்த பெரிய தலையெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் கூப்பிடாத, அதுக்கு தகவல் மட்டும் சொல்லு, அவங்க வந்துடுவாங்க. இந்த எவன் பனியன் போட்டுக்கிறானோ, வந்து குரு ஐயா பனியனோ வீரப்ப பனியனோ யார் யார் பசங்க போட்டாங்களோ அந்த ஊரில் எத்தனை பேர் இருக்கிறானோ புடியா அப்படின்னு கேட்டு அவனுங்கெல்லாம் பிடிச்சி அந்த பசங்களுக்கு தகவல் சொல்லி கண்டிப்பாக வந்துடணும்னு சொன்னோம். 1500 பேர் கிட்டத்தட்ட புதுப்பாளையத்தில் மட்டும் கூட்டினோம். நீங்கள் இளைஞர்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த இளைஞர்களை நம்ம நல்வழிப்படுத்தி அதில் யாருன்னா ஒரு 2 பசங்க 3 பசங்களை கண்டிப்பாக பிடிங்க. அந்த பசங்க கடைசி வரையிலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உள்ளாட்சியிலே ஆகட்டும், சட்டமன்றத்திலே ஆகட்டும், நாடாளுமன்றத்திலே ஆகட்டும் உங்களுக்கு எப்பயும் ஒத்து வைப்பானுங்க. சிறப்பான ஒரு நீங்கள் வந்து பசங்களை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போதும் உங்களுக்கு கூட இருந்து வேலை செய்யறதுக்கு நீங்கள் தூங்கினா கூட அவன் தூங்க மாட்டான். இந்த வேலையை மட்டும் செய்யுங்க.
அதுக்கு அண்ணன் வந்து விரிவாக விளக்கமாக எப்படி எப்படி பண்ணணும், என்ன பண்ண போகிறோன்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ராம கண்ணீர் பண்ணணும், ரவி அண்ணனும் சிறப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் அறிவுரை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அவர்கள் இந்த மாநாட்டை எப்படியெல்லாம் நாம் அழைத்து வர வேண்டும் என்று உங்களிடம் கூறுவார். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற தொகுதிக்கு சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த தொகுதிக்கு பொறுப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் அண்ணன் ராமகன்னியப்பன் அவர்களே, அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயங்கொண்டம் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர், முன்னாள் மாவட்ட செயலாளர், சிறந்த உழைப்பாளி அண்ணன் காடுவெட்டி ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த பணி என்பது ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற மாநாடாக அமைய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் நடக்கிற இந்த மாநாடு. இதுக்கு முன்னெல்லாம் மாநாடு நடந்தா இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், முக்கிய நிர்வாகி, ஒன்றிய செயலாளர் நாம கிராம கிராமமா போயிட்டு இளைஞர்களை மக்களை திரட்டி மாநாட்டுக்கு அழைச்சிட்டு போவோம். இப்ப ஏன் இந்த தொகுதிக்கு அரியலூர்ல இருக்கிற நம்ம அண்ணன் ரவி அண்ணனை ஏன் அனுப்பிச்சு வச்சிருக்காரு ஐயா சின்னையா? இந்த கலசப்பாக்கம் தொகுதிக்கு சென்னையில் இருக்கிற நம்ம கன்னியப்பன் ஐயா அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல நீங்க புரிஞ்சுக்கணும், இது ஒரு சிறப்பு வாய்ந்த மாநாடு, இது ஒரு வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என்று அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற வகையில் நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்ட பிறகுதான் மாநாடு முடிந்து சின்னையா அவர்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணுவாங்க. அவர் கன்னியப்பனையும் அவர் ரவி அண்ணையும் கூப்பிட்டு கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் அங்க யார் யார் எப்படி உழைத்தார்கள், எந்தெந்த ஒன்றியங்களிலிருந்து எத்தனை வாகனம் வந்தது, எவ்வளவு மக்கள் வந்தார்கள் என்றெல்லாம் ஆய்வு செய்து ஒரு நம்ம நிர்வாகிகளை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு நம்முடைய பணி சிறப்பாக இருந்தால் நமக்கு இந்த பொறுப்பு தொடரும். நம்முடைய பணி இல்லை என்றால் கண்டிப்பாக பொறுப்பு தொடராது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எல்லாம் கடுமையா உழைக்கணும், கடுமையா உழைக்கணும் ஒரு விஷயமே இல்லை. திட்டமிட்டு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நீங்க இந்த வேலையை செஞ்சா சிறப்பாக உங்க வேலை முடியும். 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு திட்டமிட்டு நீங்க வேலை செஞ்சா போதும். திட்டமிட்டு வேலை பார்த்தா இந்த வேலை வந்து மிக மிக சுலபமான விஷயம். நம்ம ஐயா சின்னையா எதிர்பார்க்கின்ற வகையிலே இந்த மாநாட்டுக்கு குறைஞ்சது ஒரு 12,000 பேராவது நம்ம அழைச்சிட்டு போகணும். அதற்கான திட்டத்தை வச்சுக்கணும். தயவு செய்து நீங்கள் எல்லாம் புதிய வாக்காளர்களை நோக்கி நம்ம பயணிக்கணும். இப்ப 11வது 12வது காலேஜ் படிப்பான், யூஜி பிஜி எல்லாம் அந்த பையனுங்களை அந்த பெண்களை அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த கிராமத்தில் நம்ம பேசணும். அவர்கள் பட்டியலை நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் 11வது படிக்கிற பையன் எத்தனை பேர், அவன் பேர், அவன் செல் நம்பரு, 12வது படிக்கிற எத்தனை பேர், காலேஜ் படிக்கிற எத்தனை பேர், இப்படி நீங்க அவங்கள மையப்படுத்தி நம்ம பயணம் இருந்தா ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு 10-15 பேர் புதிய இளைஞர்களை அவர்களை நம் மாநாட்டுக்கு அழைத்துன்னு போயிட்டு அழைச்சின்னு வந்துட்டா அதுக்கடுத்து அந்த கிராமத்தில் கட்சி எழுச்சியாக வளரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் சார்பாக நான் அவங்க 2 பேருக்கும் ஒரு உறுதிமொழி சொல்றேன். கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வகையில இந்த தொகுதியில இருந்து குறைஞ்சது ஒரு 12,000 பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என கண்டிப்பாக நாங்கள் அழைத்து வந்து இந்த மாநாட்டை சிறப்பு செய்வோம் என உறுதி கூறி உங்கள் சார்பாக உறுதி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.